Virudhunagar மாவட்டத்தில் ஆசை வார்த்தை கூறி அப்பாவி மக்களை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டதாக நிதி நிறுவனத்தின் மீது புகார் எழுந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோசடி நபர்களை கைது செய்யாமல் காலம் தாழ்த்துவதாக காவல்துறை மீது பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாடுபட்டு சேகரித்த பணத்தை இழந்தவர்களின் குமுறல் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
20 மாதத்தில் ரெட்டிப்பு பணம், 40 கிராம் தங்க நாணயம் என ஆசை வார்த்தை கூறியதை நம்பி நிதி நிறுவனத்தில் சேர்ந்தவர்கள் இன்று பணத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றனர். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு பகுதியைச் சேர்ந்த நாகையா என்பவரின் மகன்கள் காளீஸ்வரன், தவமுருகன் இருவரும் இணைந்து திருச்சுழி அருகே உள்ள ரெட்டியப்பட்டியில் நிதி நிறுவனம் ஒன்றை தொடங்கியுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த 10 பேரை அதில் இயக்குநர்களாகவும் நியமித்துள்ளனர். 1 லட்சம் ரூபாய் செலுத்தினால் 20 மாதத்தில் ரெட்டிப்பு பணம், தங்க நகை திட்டத்தில் 1 லட்சம் ரூபாய் கட்டினால் 12 மாதத்தில் 40 கிராம் தங்கம் என அறிவிப்புகளை வாரி வழங்கிய அவர்கள் செலுத்தும் பணத்திற்கு பத்திரம் எழுதி கொடுத்து நம்பிக்கை அளித்துள்ளனர். இந்த கவர்ச்சியான விளம்பரத்தை நம்பி ரெட்டியப்பட்டியை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நகைகள் மற்றும் நிலத்தை அடகு வைத்தும் வட்டிக்கு கடன் வாங்கியும் முதலீடு செய்துள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் முதலீடு செய்த நிலையில் பணம் ரெட்டிப்பாக கிடைக்கும், தங்க நாணயம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தவர்களின் தலையில் விழுந்தது இடி. காலக்கெடு முடியும் தருவாயில் நிதி நிறுவனத்தை பூட்டிவிட்டு அதை நடத்தியவர்கள் எஸ்கேப் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் எம் ரெட்டியப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அங்கு நடவடிக்கை எடுக்கப்படாததால் மாவட்ட துணை கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் புகார் அளித்துள்ளனர். அங்கும் எந்த பலனும் இல்லை என்பதால் அருப்புக்கோட்டை குற்றவியல் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மோசடி புகாருக்குள்ளானவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து ஆஜர்படுத்த உத்தரவிட்டது. அதன்பின் 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் 15 நாட்களுக்கு மேலாகியும் ஒருவரை கூட இதுவரை கைது செய்யவில்லை என கூறப்படுகிறது.
வந்து சனா நிதி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் நிறுவனம் வந்து அரசு பதிவு பெற்ற நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பாமர மக்களை வந்து ஏமாற்றி நிறுவனத்தை ஆரம்பித்து ஒவ்வொருட்டையும் 5 லட்சம் 10 லட்சம் வாங்கி இதே மாதிரி பல கோடி ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விருதுநகர் எஸ்பி, டிஎஸ்பி எல்லாத்துட்டையும், ரெட்டியப்பட்டி காவல் நிலையம் எல்லாத்துட்டையும் மனு கொடுத்து உரிய நடவடிக்கை இல்லாதனால அருப்புக்கோட்டை குற்றவியல் நீதித்துறை நடுவர்கிட்ட வந்து மனு போடணும் அப்படின்னு சொல்லி எங்களை நாடி வந்தாங்க. நாங்கள்.
இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அப்பாவி கிராம மக்கள் நிதி நிறுவனம் நடத்தி பண மோசடியில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து பணத்தை மீட்டுத் தர வேண்டுமென கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்களை
இந்த பணத்தை வந்து எங்களுக்கு இது வரைக்கும் அந்த உத்தரவு போட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த பணத்தை வந்து எங்களுக்கு இது வரைக்கும் மீட்டு தரல, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணலை. இந்த பணத்தை எங்களுக்கு தயவு செய்து இந்த தமிழ்நாடு அரசு ஐயா வந்து எங்களுக்கு இந்த பணத்தை வந்து மீட்டு கொடுக்கணும். வாழ்வாதாரமே இல்லை, இருக்கிற எல்லா பணத்தையுமே நாங்கள் போட்டோம். ஆனால் லாஸ்ட்டு வந்து எங்கள் மரணத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை.
உங்கள் லைஃபுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு சேஃப்டிக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், நீங்கள் காசு கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி காசு கொண்டு வந்து போட சொன்னாங்க. நாங்கள் நம்பி, அதுவும் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் இது அதெல்லாம் வச்சுருந்தாங்க, காட்டினாங்க. அது சரின்னு சொல்லி நாங்கள் நம்பி போட்டோம். இப்போ எல்லாமே போய் போலி ஆயிருச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேர் எங்கள் ஊரில் சுத்துப்பட்டி கிராமம் எல்லாருமே போட்டிருக்காங்க.
தங்களை ஏமாற்றியவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பணம் கிடைக்கவில்லை என்றால் குடும்பத்துடன் தற்கொலை செய்வதை தவிர வேறு வழியே இல்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மரக்கடையில் வேலை செஞ்சு வச்சிருந்த காசு மக செய்து எல்லாம் அடகு வச்சு பூராத்தையும் நம்பி போட்டேன். போட்டு இப்போ ஒன்றும் வழி இல்லை. பிச்சை எடுக்க வச்சுட்டு அவங்க இப்படி கடை ஏமாற்றிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதை எதை வச்சு நாங்கள் பிழைக்கிறது? பிச்சை எடுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. இதை கவர்மெண்ட்டு தான் இதை இது பண்ணி ஏதோ வாங்கி கொடுக்கணும்.
வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் பணத்தை இழந்தது ஒருபுறம் இருக்க, நிதி நிறுவனம் நடத்தி மோசடியில் ஈடுபட்டவர்களை காவல்துறை இதுவரை கைது செய்யாதது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புவதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர். ஆசை வார்த்தை கூறி 100க்கும் மேற்பட்டோரை மோசடி செய்திருப்பதாக நிதி நிறுவனம் மீது எழுந்துள்ள புகார் விருதுநகர் மாவட்டத்தில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.